Discover Yourself உங்களை வரவேற்கிறது. நீங்கள் நம்மளுடைய Discover Yourself சேனலில் நம்ம பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம், அரசு வேலைக்கு காத்திருப்போர், அதுவும் எஸ்பெஷலி வந்து ஆசிரியர் வேலைக்காக காத்திருப்போருக்கான ஒரு அறிவிப்பு. ஆசிரியர் தேர்வு வாரியம் தற்பொழுது ஒரு புதிய செய்தி ஒன்றை அறிவித்திருக்கிறது. பார்த்திங்கன்னா, நம்ம ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் என்ன கேட்டாலும் அதை நம்ம வெப்சைட்டை ஃபாலோ பண்ண சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் பார்த்திங்கன்னா, ஏற்கனவே பார்த்து அந்த பல்கலைக்கழகங்களுக்கான பல்கலைக்கழக தகுதி தேர்வுக்கு யூஜிசி, நெட்டு, செட்டு போன்ற தேர்வுகள் நடைபெறும். அந்த செட்டு தேர்வானது ஒவ்வொரு மாநிலத்திலும் நடைபெறக்கூடியது. அது தமிழ்நாடு செட் தேர்வு பார்த்திங்கன்னா பல்கலைக்கழகங்கள் நடத்தி வந்தன. மனோன்மணியம் பல்கலைக்கழகம் நடத்துவதாக இருந்தது. ஏற்கனவே விண்ணப்பங்கள் பெறப்பட்டது, தேர்வு அறிவிக்காமல் இருந்தது. அது ஆசிரியர் தேர்வாளர் மூலம் நடத்தப்படும் என்ற அறிவிப்பை தொடர்ந்து பல்வேறு காரணங்களுக்காக அது வந்து தள்ளி போய்கிட்டே இருந்துச்சு. இப்பொழுது ரீசெண்டாக அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது எப்படின்னா, இந்த செட்டு தேர்வை ஆசிரியர் தேர்வு வாரியம் கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டாக நடைபெற இருக்கிறது. ஸோ இந்த அறிவிப்பை தொடர்ந்து பிற தேர்வுகளுக்கான அறிவிப்பும் வரும் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். அதுபோக இப்போ நமக்கு பட்ஜெட் அப்படின்னு சொல்லி ஒன்று போய்கிட்டே இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த பிப்ரவரியில் ஒரு நல்ல தகவல் pg trb அல்லது காலேஜ் ப்ரொஃபஸர்ஸ், இது போக ஏற்கனவே செலக்ட் பண்ணப்பட்ட அந்த பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் பிற அந்த எஸ்ஜிடி இல்லக்கூடிய அனைத்தும் பெண்டிங்காகவே இருக்குது. ஒரு நல்ல தகவல் வரும்னு நினைக்கலாம். இந்த செட்டு அறிவிப்பை தொடர்ந்து பல்வேறு விதமான போட்டித் தேர்வுக்கான அறிவிப்பணையும் வரும்னு நான் நம்பலாம். ஸோ இந்த பதிவை உங்களுக்கு செட்டு தேர்வு எழுதக்கூடிய அந்த கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் எழுதக்கூடிய தேர்வுகள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணி எழுதுங்க. பிற பணிநாடர்களுக்கு நிச்சயமாக வந்து ஒரு நல்ல அறிவிப்பு வரும்னு நான் நம்பலாம். இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல அப்டேஷன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.